السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கிய கடமைகளில் ஒன்றாகிய தொழுகைகளில் குறிப்பாக ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காக இந்த நேரத்தில் நாமெல்லாம் தற்பொழுது இங்கு ஒன்று கூடி இருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நாளை மறுமை நாளிலே மனித சமுதாயத்தை விசாரிக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த விசாரணையின் பொழுது மனிதர்களுக்கு எதிராக பலவிதமான சாட்சிகளை அல்லாஹ் கொண்டு வருவான். அப்படி அல்லாஹ் கொண்டு வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு சாட்சிகளில் ஒன்று மலக்குமார்கள். அல்லாஹ்வுடைய உன்னத படைப்புகளாக இருக்கக்கூடிய மலக்குமார்கள். அந்த மலக்குமார்களுடைய வேலை என்னவென்றால், அல்லாஹ் என்ன சொன்னானோ அதை அப்படியே செய்வார்கள். அதே போன்று அல்லாஹ்வை எப்பொழுதுமே வணங்கி கொண்டிருப்பார்கள். இப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னிடமுள்ள மலக்குகளை ஏராளமான பணிகளுக்காக அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், நியமனம் பண்ணி வச்சிருக்கிறான். அப்படி நியமனம் பண்ணி வைக்கக்கூடிய மலக்குகளில் ஒரு சில மலக்குமார்கள், சில மலக்குமார்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்தை கண்காணிக்கக்கூடிய வேலையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். உலகத்துல வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனையும் அவர்களை கண்காணிப்பதற்காகவே பிரத்யோகமாக ஒவ்வொரு மனிதனுக்கும் சில மலக்குமார்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மலக்குமார்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை பற்றி திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது சூரா இன்ஃபிதார்ல 82வது அத்தியாயத்தில் அல்லாஹ் பேசுகிறான். வ இன்ன அலைக்கும் லஹாஃபிதீன் கிராமன் காத்திபீன் யஅலமூன மா தஃஅலூன். மூன்று வசனங்கள் அல்லாஹ் இவர்களை பத்தி பேசுறான். என்ன சொல்றான் அல்லாஹ்? உங்கள் மீது கண்காணிப்பாளர்கள் உள்ளனர். உங்களுக்காக நாம் என்ன செஞ்சிருக்கிறோம்? கண்காணிப்பாளர்களை நியமனம் பண்ணியிருக்கிறோம். இந்த ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்னு சொல்லுவாங்களா இல்லையா?
இவர்களுடைய கண்ணை தப்பித்து நாம எந்த காரியமே பண்ணிட முடியாது. அல்லாஹ் சொல்றான், அவர்கள் கண்ணியத்துக்குரியவர்கள். அவர்கள் யாரு? கண்ணியத்திற்குரியவர்கள். யஅலமூன மா தஃஅலூன், நீங்கள் செய்வதை அவர்கள் அறிகிறார்கள். நாம என்ன செஞ்சாலும் சரி, அந்த மலக்குமார்கள் அதை அறிந்து கொள்கிறார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை கண்காணிக்கக்கூடிய மலக்குமார்கள் பற்றி இந்த வசனத்துல பேசுறான். அதே மாதிரி இவர்கள் உங்களுக்கு சாட்சியா இருப்பார்கள், இவர்கள் நீங்கள் செய்வதை பதிவு செய்கிறார்கள் நல்லா சொல்றான். என்னத்தை செஞ்சாலும் சரி, சில நேரங்கள்ல சில பேர் என்ன செய்வாங்கன்னா, யாருக்குமே தெரியாம சில சூழ்ச்சிகள் செய்வார்கள். யாருக்குமே தெரியாது என்ன செய்வாங்க, மனிதர்களுக்கு எதிராகவே சில சூழ்ச்சிகள் செய்வார்கள். நாம நினைச்சிட்டு இருப்போம், இது யாருக்கு தெரியாது நினைப்போம். இந்த சூழ்ச்சிகளையும் அவர்கள் அறிகிறார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். 10வது அத்தியாயம் 21வது வசனத்தை அல்லாஹ் பேசுகிறான். வ இதா அதக்கு நன்னாச ரஹமத்தம் மின் பஅதி லர்ராஅ மஸ்ஸத்துஹுமுல் இதா லஹும் மக்ருன் ஃபீ ஆயாத்தினா குலில்லாஹு அஸ்ரவு மக்ரா இன்ன ருசுலுனா யக்துபூன மா தம்குரூன். மனிதர்களுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்கு பின்பு நாம் அவர்களுக்கு ஒரு அருட்கொடையை சுவைக்க செய்தால், அல்லாஹ் மனிதர்களுடைய மென்டாலிட்டி இந்த இடத்துல சொல்றான். அவங்களுக்கு ஏதாவது துன்பம் வந்துச்சுன்னா நாம் அந்த துன்பத்திலிருந்து என்ன செய்யறோம், அவர்களை நம்ம காப்பாற்றுறோம், காப்பாற்றி அவர்களுக்கு அருள் புரிகிறோம். ஆனா அவங்க என்ன செய்யறாங்க, நமது சான்றுகளில் சூழ்ச்சி செய்வது அவர்களுக்கு வளமையா இருக்குது. காப்பாத்தி அல்லாஹ் விட்டுருக்கான்ல, அப்ப அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணுமா இல்லையா? ஆனா அவர்கள் என்ன செய்கிறார்கள், நம்முடைய சான்றுகளிலேயே சூழ்ச்சி செய்கிறார்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் சூழ்ச்சி செய்வதில் விரைவானவன். அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? நீங்க செய்யக்கூடிய சூழ்ச்சிகள் எல்லாம் அல்லாஹ் என்ன செய்வான், மேலான சூழ்ச்சியானவன், விரைவாக சூழ்ச்சி செய்யக்கூடியவன் அல்லாஹ் சொல்லி சொல்றான். நீங்கள் செய்யும் சூழ்ச்சியை நமது தூதர்கள் பதிவு செய்கிறார்கள். நீ என்ன சூழ்ச்சி செஞ்சாலும் சரி, நம்முடைய வானவர்கள் என்ன செய்கிறார்கள், அதை பதிவு செய்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப பதிவு எதுக்கு அல்லாஹ் செய்யறான்? சும்மாவா? நாளை மறுமையில் அதை படம் போட்டு காட்டுவதற்கு சும்மா செய்யல அல்லாஹ். அதைத்தான் அல்லாஹ் என்ன செய்வான், நீ என்னென்ன சூழ்ச்சியெல்லாம் பண்ண, நீ என்னென்ன அக்கிரமங்கள்லாம் பண்ண, நீ என்ன அநியாயங்கள் பண்ண, எல்லாத்தையும் பாரு. நல்லா என்ன செய்வான், மலக்குமார்கள் பதிவு செய்யக்கூடிய அந்த பதிவேற்ற அல்லாஹ் என்ன செய்வான், நாளை மறுமையில காட்டுவான். அதே மாதிரி 50வது அத்தியாயம் 16, 17, 18 ஆகிய வசனங்கள் அல்லாஹ் பேசுகிறான். வலக்கது ஹலக்கனல் இன்சான வ யஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்ஸுஹு வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹபிலில் வரீத். அல்லாஹ் சொல்றான், நாமே மனிதனை படைத்தோம், மனுஷனை நாம தான் படைச்சோம். அவனது உள்ளம் என்ன நினைக்கிறது என்பதை நாம் அறிவோம். அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? நம்ம உள்ள என்ன நம்ம நினைக்கிறோமோ அதையும் அல்லாஹ் அறிவான். நாம நினைப்போம் யாருக்குமே தெரியாது நினைப்போம். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மனிதனுடைய உள்ளம் எதை எண்ணுகிறது என்பதையும் நாம் அறிவோம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அவனுடைய பிடரி நரம்பை விட நாம் சமீபமாக இருக்கிறோம். அல்லாஹ் எப்படி நம்மளோடு இருக்கிறான்னு சொன்னா, எப்படி அல்லாஹ் நம்மளை கண்காணிக்கிறான்னு சொன்னா, ஒரு மனிதனுடைய பிடரி நரம்பு இருக்கா இல்லையா, அதை விட சமீபமா இருக்கிறோம். பிடரி நரம்புனா இங்க உள்ளுக்குள்ளதான் இருக்குது பிடரி. இந்த பிடரியில ஒரு நரம்பு இருக்குல்ல, இந்த நரம்பை விட சமீபமா இருக்கிறோம். நீ உள்ளத்துல என்ன நினைச்சாலும் என்ன தெரியும், எனக்கு தெரியும், அவனுக்கு மிக நெருக்கமாக நான் இருக்கிறோம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நானும் உன்னை கண்காணிச்சிட்டு இருக்கிறேன். எந்த அளவுக்கு உன்னுடைய உள்ளம் நினைக்கக்கூடிய அந்த நினைப்பை கூட நான் அறிவேன். அல்லாஹ் சொல்றான், இது எத்தலக்கல் முத்தலக்கியானி அனில் யமீனி வானி ஷிமாலி கயீத். இரண்டு பதிவாளர்கள் பதிவு செய்யும் வேளையில் வலது புறத்திலும் இடது புறத்திலும் உங்களுக்காக அமர்ந்துள்ளார்கள். உங்களுடைய வலது புறம், உங்களுடைய இடது புறம், ரெண்டு புறத்திலையும் பதிவாளர்கள் என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், மா யல்ஃபிலு மின் கௌலி இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். பதிவு செய்வதற்கு தயாராக உள்ள அந்த கண்காணிப்பாளர்கள் அவனிடம் இருக்கும் நிலையிலேயே தவிர அவன் எந்த சொல்லையும் அவர்கள் பேச மாட்டார்கள், பேசுவதில்லை. நாம பேசக்கூடிய பேச்சு கூட என்ன செய்வாங்க, வானவர்கள் பதிவு செய்வார்கள். இப்ப நான் பேசிட்டு இருக்கிறேன்ல, இந்த பேச்சு ரெக்கார்டு நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்களா இல்லையா, இந்த அமர்வும் ரெக்கார்டு, இதெல்லாம் வானவர்கள் என்ன செய்வார்கள், பதிவு செய்வார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, பல இடங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டான். அவர்களின் ரகசிய எண்ணங்களையும் ரகசிய பேச்சுகளையும் நாம் செவியுற மாட்டோம் என்று அவர்கள் நினைக்கிறார்களா? ரகசியமா சில பேர் திட்டம் திட்டுவாங்களா இல்லையா, இதை நாம அறிய மாட்டோம் என்று அவர்கள் நினைக்கிறார்களா? இல்ல, அதை நாம் அறிகிறோம். அது மட்டும் இல்ல, அவர்களிடம் உள்ள அந்த தூதர்கள் அதை பதிவு செய்கிறார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்றான், இந்த இடத்துல இந்த குர்ஆனுடைய வசனங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, நாளை மறுமை நாள்ல நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை அல்லாஹ் சொல்றான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த செய்தி இப்னு மாஜால அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்துல்லா பின் அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மறுமை நாளில் அனைத்து படைப்பினங்களுக்கு முன்னிலையிலும் இந்த என்னுடைய சமுதாயத்திலிருந்து அல்லாஹ் ஒரு மனிதனை அப்படியே துண்டா தூக்குவான். என்னுடைய உம்மத்திலிருந்து அல்லாஹ் என்ன செய்வான்? ஒரு மனுஷனை அல்லாஹ் என்ன செய்வான்? வெளியே கொண்டு வருவான். கொண்டு வந்துட்டு அல்லாஹ் பேசுவான். என்ன பேசுவான்? ஃபயன்சுரு அலைஹி திஸ்அத்தன் வ திஸ்ஈன சிஜில்லன் குல்லு சிஜில்லன் மிஸ்ல மத்தில் பசர். 99 ஏடுகள், மொத்தம் 99 ஏடுகள் அவனுக்காக விரித்து காட்டப்படும். அந்த மனிதனுடைய அந்த பதிவேடு இருக்கா இல்லையா, அந்த பதிவேட்டை 99 படிவேடுகளாக அல்லாஹ் என்ன செய்வான்? அவன்கிட்ட அப்படி விரிச்சு காட்டுவான். ஒவ்வொரு ஏடும் அவனுடைய பார்வைகள் எட்டும் அளவுக்கு அந்த ஏடுகள் இருக்கும். 99 ஏடு, அதுல ஒவ்வொரு ஏடு எப்படி இருக்கும்? அவனுடைய பார்வைகள் எட்டும் அளவுக்கு இருக்கும். ஏன்னா அவனுடைய லைஃப் ஸ்டைல் ஃபுல்லா, அவனுடைய லைஃப் ஹிஸ்டரி இருக்கா இல்லையா, ஃபுல்லாத்தையும் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அல்லாஹ் என்ன செய்வான்? அப்படி அவன்கிட்ட காட்டுவான். பின்னாடி அல்லாஹ் பேசுவானா, சும்மா யகூல அதுன்கிரு மின் ஹாதா ஷைஆ. அந்த மனிதனிடம் அல்லாஹ் கேட்பான், மனிதனே, இதில் ஏதேனும் உனக்கு ஒன்றை நீ மறுக்கிறாயா? உன்னுடைய செயல்பாடுகளை பதிவு செஞ்சிருக்கோம்ல, இதுல எதையாவது நீ மறுக்கிறியா அப்படின்னு அவன் கேட்பான். அல்லாஹ் கேட்பானாம். கேட்டுட்டு அல்லாஹ் சொல்வானா, உன்கிட்ட ரெண்டு மலக்குமார்கள் இருக்கிறாங்களா இல்லையா, அவர்கள் பதிவு செய்தாங்களே, அப்படி ஏதாவது கூட குறை ஏதாவது பதிவு பண்ணிருக்கிறாங்களா அப்படி அல்லாஹ் அப்படி கேட்கிறான். நீ செய்யாததை செஞ்சு எழுதியிருக்கிறாங்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்பானா. அப்ப அந்த மனுஷன் சொல்லுவானா, யா லா யாரப், இல்ல எதுவுமே அப்படி செய்யல, நான் அதை மறுக்கிறேன், எல்லாமே இந்த ஏட்டுல இருக்கு அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்வது அல்லாஹ்விடத்துல அந்த மனுஷன் சொல்லுவானாம். அதுக்கப்புறம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மனுஷன் கேட்கிறான், அதாவது உன்னிடம் ஏதேனும் கோரிக்கை இருக்கிறதா, உன்கிட்ட ஏதாவது கோரிக்கை இருக்கா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்ப அவன் சொல்லுவானா, இல்லையா அல்லாஹ், நான் வசமா மாட்டிக்கிட்டேன், என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, ஏன்னா நீ தான் எல்லாத்தையும் பதிவு பண்ணி வச்சிருக்கிறிய, எல்லாமே இருக்குது, நான் செஞ்ச சின்னது நான் செஞ்ச பெரியது எல்லாமே இருக்குது, என்கிட்ட எந்த கோரிக்கையுமே இல்லையா அல்லாஹ் அப்படின்னு அல்லாட்ட அவன் சொல்லுவானா. அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, இந்த நாளில் உனக்கு நான் அநியாயம் பண்ண மாட்டேன். அல்லாஹ் சொல்றான், இந்த நாள்ல உனக்கு நான் அநியாயமே பண்ண மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவானா. சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இந்த 99 ஏடு இருக்கா இல்லையா, இந்த ஏட்டுல ஒரே ஒரு துண்டு சீட்டை அல்லாஹ் தனியா எடுப்பானாம். ஒரு துண்டு சீட்டை அல்லாஹ் எடுப்பானாம். அந்த ஏட்டுல என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த சின்ன ஏடு, சின்ன துண்டு சீட்டு, அதை எடுத்துட்டு அல்லாஹ் சொல்லுவானா, அதுல என்ன தெரியுமா இருக்கும்? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் அப்படின்னு அந்த வார்த்தை இருக்கும். இதெல்லாம் எடுத்துருவான். இதை எடுத்துட்டு அல்லாஹ் அப்புறம் வெயிட் போடுவானாம். அந்த தராசுல அல்லாஹ் வெயிட் போடுவானாம். இந்த 99 ஏடு இருக்கா இல்லையா, இவனுடைய செயல்பாடு எல்லாத்தையும் ஒரு தட்டுலையும், இந்த சின்ன ஏடு இருக்கா இல்லையா, இந்த சின்ன துண்டு சீட்டு, இந்த துண்டு சீட்டை ஒரு இதுலையும் அல்லாஹ் வைப்பானாம். வச்சா என்ன தெரியுமா நடக்கும்? அதாவது அந்த 99 ஏட்டை இந்த சின்ன துண்டு சீட்டை என்ன செஞ்சிடும், அது மிகைத்து விடும்ங்கிறான் அல்லாஹ்.
மிகைத்து விடுமா? எதனால பவர்? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இந்த வார்த்தை நாம் சொல்லி இருந்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையில் அது நம்மை காப்பாற்றும் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய பெயரை எந்த ஒன்றுமே மிகைத்து விடாதுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுடைய பேரை நீங்க நினைச்சிருப்பீங்களா இல்லையா? இப்படி அல்லாஹ்வுடைய பெயரை உங்களுடைய எந்த செயல்பாடு என்ன செஞ்சிடாது, ஒரு கால் மிகைச்சு விடாது. அல்லாஹ்வுடைய பெயர் தான் வெயிட்டு. என்ன நினைச்சாங்க ரசூலுல்லாஹ்? இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஆக அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸ்களில் இருந்து ஏனைய குர்ஆனுடைய வசனங்களிலிருந்து நாம் என்ன பார்க்கிறோம் சொன்னா, நம்மை அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். மலக்குமார்களை வச்சு அல்லாஹ் என்ன செய்றான்? எழுதிட்டு இருக்கிறான். ஓடவும் முடியாது, ஒளிய முடியாது, எல்லாம் ரெக்கார்டட். இது அல்லாஹ் என்ன செய்வான்? நாளை மறுமையில சாட்சியாக கொண்டு வந்து இந்த மலக்குகளை என்ன செய்வான்? சாட்சியாக கொண்டு வந்து நிப்பாட்டுவான். இது மாதிரி இன்னும் ஏராளமான சாட்சிகள் இருக்கிறது. அந்த சாட்சிகள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களை தெரிந்து கொள்வோம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.